Hello viewers, welcome back to my channel. Today இன்றைக்கி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஐடியாஸோடு தான் வந்திருக்கேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், இதுக்காக நான் இது மாதிரி விளக்குற கம்பி நாரும் நூல் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை எடுத்து நான் காட்டுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் இது மாதிரி ரெண்டு சைடும் சின்னதாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ரெண்டு சைடும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நூல் ரெண்டு சைடும் கட்டுற மாதிரி சம அளவில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நூல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டுட்டு இந்த கம்பி நாரோட நான் போடுற மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே அந்த சைடும் முடிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய அந்த வாட்டர் பாட்டிலை வச்சே இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. இது கடைகளில் ஆன்லைன்லலாம் குறைஞ்சது ஃபிஃப்டி ருபி சிக்ஸ்டி ருபிக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த இந்த வாட்டர் பாட்டிலை வச்சே நம்ம அழகாக ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி பாத்திரம் விளக்கிக்கலாம். இது மாதிரி கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கில் நம்ம கையை வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா, சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, இதுக்காக நான் இந்த மாதிரி துணிப்பை தான் ஒன்று எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை நெட்டுக்கு டபுள் சைடும் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லென்த்தாக ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதில் கட்டைப்பையெல்லாம் இது மாதிரி சுற்றி சுற்றி கட்டைப்பையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்தா அந்த துணிப்பையை இப்போ ஒரு ஆர்கனைசராக மாற்றியாச்சு. இதனால் வீட்டில் அந்த கட்டைப்பையெல்லாம் கஜ கஜன்னு நம்ம அங்கங்கே போடாமல் நீட்டாகவும் இருக்கும். எங்கேயாவது வெளியே கிளம்புற மாதிரி இருந்தாலும் கட்டைப்பையை இது மாதிரி இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிடலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு லைக் பண்ணிக்கோங்க.
நான் உங்களுக்கு இங்கேயே இப்படி ஹேங் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் frnds, பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் frnds. Idea number three, நம்ம எல்லாருமே நமக்கு பத்தாத லெகின் ஒன்று வச்சுருப்போம். அது மாதிரி வேஸ்ட்டாக வீட்டில் வச்சுருக்கக்கூடிய லெகினை தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை கரெக்டாக போட்டுக்கோங்க. அந்த எட்ஜெல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய ஆயில் can இருக்கும் இல்லையா, அந்த கேனோடைய இதில் வச்சு பார்த்து அளவு நோட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ரெண்டு ஆயில் can இருக்குது. ஸோ நான் மா ரெண்டு சைடுக்கும் அந்த கால் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல தான் இதை கட் பண்ணணும். இல்லைன்னா கழண்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ரெண்டு சைடும் கால் பகுதி இருக்கும் இல்லையா, அது ரெண்டு சைடும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் frnds, இப்போ அந்த ஆயில் கேனை இதில் இது மாதிரி மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். அந்த துணியிலேயே ஒட்டிக்கும். அதை வாஷ் பண்ணிவிட்டு கூட reuse பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய லெகினை ஆயில் கேனுக்கு ஒரு ஆர்கனைசராக மேக் பண்ணியாச்சு. பாருங்கள் frnds, கீழே அந்த அடிப்பகுதியில் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இப்படியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் தையல்லாம் எதுவும் போடல, சும்மா இதே அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் frnds, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த லெகினை கூட நம்ம reuse பண்ணியாச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபோர், எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப பெஸ்ட்டான ஐடியாஸாக தான் இருக்கும். பாருங்கள் frnds, அதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டு கிளிப் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதோடைய ஒரு சைடில் இது மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு ரெண்டு கிளிப்லேயும் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். ஒட்டிக்கிட்டு இது மாதிரி கிச்சன் வால் இருக்கும் இல்லையா, அதில் ஒட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கேப் இருக்கிற அளவுக்கு நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் frnds, நம்ம லைட்டரை எங்கிட்டாவது அடிக்கடி இருப்போம். இப்போது இந்த ரெண்டு கிளிப்பை வச்சு லைட்டருக்கான ஹேங்கர் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் frnds, வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு நம்ம லைட்டருக்கான ஹேங்கர் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இதே கிளிப்பை கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நான் ஒட்டுற மாதிரி கொஞ்சம் தள்ளி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நம்ம துணியோட கார்னர் எட்ஜெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இது மாதிரி அந்த துணியை கிழிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது சணல் கயிறு ஏதாவது வச்சுருந்தாலும் ஓகே, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கீழே அந்த கவ்வரை அது இருக்கும் இல்லையா, அதில் அந்த நூலை கவ்வி விட்டுட்டு இது மாதிரி ஒரு ரெண்டு சுற்று சுற்றி விட்டுட்டு இந்த சைடும் அதே மாதிரியே பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் frnds, நம்ம கிச்சனுடைய கறி துணியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இதில் ஹேங் விட்டுக்கிற ஹேங்கர் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பாத்ரூமில் ரெண்டல் ஹவுஸாக இருந்தால் பாத்ரூமில் ஆணிலாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மெத்தடை நீங்கள் பாத்ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஐடியா நம்பர் சிக்ஸ், இது வந்து லேடிஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா தான். நான் அதுக்கு பெருங்காய டப்பா இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இது மாதிரி பூ கட்டுற நூல் கண்டு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வெளியே அந்த நூலை எடுத்து விட்டுட்டு உள்ளே இது மாதிரி சொருகி விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா பெரிய டப்பாவாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த டப்பா தான் இருந்துச்சு. ஸோ நான் இதை வச்சு உங்கள்கிட்ட ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே இது மாதிரி நூல் கண்டை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அதோட மூடியில் இது மாதிரி நான் ஏற்கனவே ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த நூல் கண்டில் கொஞ்சம் விட்டுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. பாருங்கள் frnds, நம்ம வீட்டில் ரெகுலராக பூ கட்டுறக்கூடிய லேடிஸ்க்கெல்லாம் இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கீழே போட்டுட்டு பூ கட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அடிக்கடி சிக்கு விழுந்துடும். இது மாதிரி டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் பூ கட்டினீங்க அப்படின்னா சிக்கு விழாது. நீங்கள் பாட்டுக்கு கண்டினியூஸாக கட்டிக்கிட்டே இருக்கலாம். பூ கட்டுற லேடிஸ்க்கு கண்டிப்பாக இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஐடியா நம்பர் செவன், நான் இது ஏற்கனவே reuse பண்ண ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் frnds, இந்த அளவுக்கு ஹாஃபாக வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் நான் மார்க் பண்ணுற மாதிரி மறுபடியும் கட் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் frnds, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதோட மேல் பகுதி அந்த ரெண்டு கைப்பிடியாட்டம் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே ரெண்டு சைடும் இது மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நூலை எடுத்து இது மாதிரி ரெண்டு சைடும் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் frnds, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த அந்த வாட்டர் பாட்டிலை reuse பண்ணி நம்ம கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. இதை எங்கேயாவது ஹேங் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் தீப்பெட்டி யூஸ் பண்ணுற லேடிஸும் இருப்போம். அடுப்புக்கு அந்த தீப்பெட்டி, குக்கருடைய வெயிட் விசில் இருக்கு இல்லையா, அது இதெல்லாம் இதில் போட்டு இப்படி ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எங்கேயாவது வச்சுட்டு தொலைவணுன்ற அவசியம் இருக்காது. நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.